வணக்கம். நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் எந்தெந்த நட்சத்திரங்களில் என்ன மாதிரியான வேலைகள் செய்யக்கூடாதுங்கிறத சொல்லியிருக்காங்கங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் மூப்பூரங்கேட்டை தீதிரு விசாக ஜோதி சித்திரை மக மீறாரும் மாதம் கொண்டார் தாரார் வழிநடைப்பட்டார் மீளார் பாய்தனிற் படுத்தார் தேரார் பாம்பின் வாய் தேரைதானே. இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, பரணி, கிருத்திகை, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், பூரட்டாதி இந்த 12 நட்சத்திரம் வரும் நாட்களில் பணம் கடன் கொடுக்கறது வாங்கிறது இருக்கக்கூடாது. அப்படி பண்ணும் பொழுது அது அதிக சிரமங்கள், சிக்கல்கள், வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னும், கடன் பெற்றவருக்கு திரும்பி செலுத்த முடியாத அளவுக்கு எதிர்மறை பலன்கள் உண்டாகும்னு சொல்கிறாங்க. அதே போல் நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. பொருள்கள் தொலைந்து போக வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் நோக்கம் நிறைவேறாமல் போவது, அதே போல் மருத்துவரை சந்திப்பது, மருத்துவமனையில் சேர்வது, அறுவை சிகிச்சை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் தவிர்ப்பது நல்லதுன்னு ஜோதிட பாடல்கள் சொல்லப்படுகிறது. நன்றி.